Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சட்டுன்னு செய்யக்கூடிய, அதாவது இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த சாம்பாரை ரெடி பண்ணி முடிச்சிடலாங்க. குக்கர் மட்டும் இருந்தால் போதும். வெறும் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த சாம்பாரை ரெடி பண்ணி முடிச்சிடலாம். பத்து நிமிஷம் கூட ஜாஸ்தின்னு தான் சொல்லுவேன். மூணு விசில் குக்கரில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஈஸியான டேஸ்டான சூப்பரான sambar recipe சட்டுன்னு ரெடி ஆயிருங்க. வாங்க அந்த ஈஸியான சாம்பாரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவு பாசிப்பருப்பை ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பு ஊற வைக்கலைனாலும் நல்லா சீக்கிரமே பூ மாதிரி வெந்துடும். இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா குலைவாக வெந்து வரும். இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்புனா ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் வந்து தோலை உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இது இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ரெண்டு பச்சை மிளகா, மூணு தக்காளி பழம், தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக சாம்பாருக்கு சொல்லணுன்னா நல்லா டேஸ்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா சிரமம் பார்க்காம சின்ன வெங்காயத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். முடியலன்ற பட்சத்தில் மட்டும் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி வந்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் சேர்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, அந்த தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாமல் தண்டையும் சேர்த்துட்டு சேருங்க. தண்டு வந்து முழுசு முழுசாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். நம்ம குக்கரில் விசில் வச்சுட்டு எடுக்கும்போது தண்டு வந்து நல்லாவே குழஞ்சி வந்துடும். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொத்தமல்லி தழை கண்டிப்பாக சேருங்க. அப்போ தான் சாம்பார் நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். குக்கரில் வந்து மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா பருப்பு நல்லா குலைவாக வெந்துடும். மித்த காயுமே நல்லா குலைவாக வந்து வந்துடும். இப்போ குக்கரில் விசில் வச்சுக்கலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு நாலு விசில் வரைக்கும் வச்சு எடுத்தேன். ப்ரெஷர் எல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை திறந்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு கரண்டி வச்சு நல்லா கடைஞ்சி விட்டோம்னாலே எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி குலைவாக வந்திருக்கணும். அந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் வந்து கஷ்டமே படாமல் ரொம்ப ஈஸியாக கடகடன்னு குக்கர் மட்டும் இருந்தால் போதுங்க. எல்லா பொருளையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இதை செய்திடலாம். பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மத்தோ இல்லை மேஷரோ வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுடுங்க. இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு டம்ளர் அளவு சுடு தண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தண்ணி அளவு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கடைஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைய கடைய பார்த்திங்கன்னா சாம்பார் இன்னுமே நல்லா திக்காகி வருங்க.
தேவையான அளவு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து டிஃபன் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான சாம்பாருங்க. ஒரு பாத்திரத்தில் இட்லி வேக வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் இந்த சாம்பாரை வச்சு முடிச்சிட்டோன்னா ரெண்டுமே ஒரே ஈவன் டைமில் வெந்து வந்துடும். வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகாவை கில்லாமல் வாசனைக்காக சேர்த்துருக்கிறேன். இதெல்லாத்தையும் தாளிச்சிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற சாம்பாரோட சேர்த்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதா நம்ம எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும். இந்த சாம்பாரை இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள். இது எல்லாத்தையும் கலந்துட்டு தாளிப்போடு சேர்த்து கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா வாசமாக இருக்குங்க. நம்ம சேர்த்த கொத்தமல்லி தண்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். சாம்பார் அவ்வளவு கம கமன்னு மணக்குது. மூணு இட்லி சாப்பிட்ற இடத்துல இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்திங்கன்னா அஞ்சு இட்லி கூட சாப்பிடுவாங்க. இந்த சாம்பார் வந்து லெமன் ரைஸ் வச்சு சைடிஷ்ஷாக கூட இந்த சாம்பாரை யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஈஸியான டேஸ்டான செய்யக்கூடிய இந்த சாம்பார் tiffin sambar ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.